திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழாவிற்காக பனை ஓலையில் 1330 குறட்பாக்களை எழுதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கரூர் அரசு பள்ளி மாணவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரால் கடந்த 2000ஆம் ஆண்டு கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டது. இந்த சிலை நிறுவப்பட்டு 25 ஆண்டுகள் நிறைவடைந்ததை கொண்டாடும் வகையில் வரும் டிசம்பர் 31 மற்றும் ஜனவரி 1 ஆகிய தேதிகளில் வெள்ளி விழா தமிழ்நாடு அரசு சார்பில் கொண்டாடப்பட உள்ளது. இதற்கென முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு சார்பாக பள்ளி மாணவர்களுக்கு திருக்குறள் விழிப்புணர்வு போட்டிகள் நடத்தப்பட்டன. அந்த வகையில் திருவள்ளுவர் சிலையின் 25வது ஆண்டு வெள்ளி விழாவை கொண்டாடும் வகையில் திருவள்ளுவருக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் பனை ஓலையில் 1330 குறட்பாக்களையும் எழுத வைக்கும் முயற்சி பள்ளி ஆசிரியர் பெருமக்களால் மேற்கொள்ளப்பட்டது. திருக்குறளில் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என முப்பாலிலும் பனை வருகிறது. ஒவ்வொரு பாலிலும் ஒவ்வொரு குறளில் பனை இடம்பெறுகிறது. மூன்று பால்களிலும் பனை இடம்பெற திருவள்ளுவரின் நன்றி உணர்ச்சிதான் காரணமாக இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு முதல் முறையாக தொடக்கப்பள்ளி மாணவர்களை வைத்து இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டம் தொட்டியப்பட்டி கிராமத்தில் செயல்பட்டு வரும் அரசு தொடக்கப்பள்ளியில் பயிலும் மாணவர்கள் பனை ஓலையில் 1330 திருக்குறளை எழுதும் நிகழ்வு நடைபெற்றது.
இந்த திருக்குறள் எழுதுறது வந்து எங்களுக்கு பனை ஓலையில் எழுதுறது புது அனுபவமாக இருக்குது. நான் வந்து 3 அதிகாரம் எடுத்திருக்கேன். அது வந்து பொறையுடைமை, அறன், பொருள், செயல் வகை, இதையெல்லாம் நான் எழுதி கொடுத்துருக்கேன். தமிழக முதலமைச்சருக்கு அனுப்ப போகிறோம். இந்த திருக்குறள் எழுதுறது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது.
நான் இன்னைக்கு வந்து இந்த வெள்ளி விழாவுக்கான ஒரு திருக்குறள் எழுத சொல்லியிருந்தாங்க. அதில் நான் நாலு அதிகாரத்தை தேர்ந்தெடுத்திருக்கேன். இல்வாழ்க்கை, பொழுது கண்டு இரங்கல், உறுப்பு நலன் அறிதல், நெஞ்சோடு கீழ்த்தல். இந்த 4 அதிகாரத்தையும் நான் அந்த வெள்ளி விழாக்காக எழுதிட்டுருக்கேன். பனை ஓலையில் எழுதிட்டுருக்கிறேன். இது வரைக்கும் திருக்குறளை நோட்டில் தான் எழுதியிருக்கோம். இப்போ பனை ஓலையில் எழுதுனால ரொம்ப புதிய அனுபவமாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இதற்காக கடந்த 10 நாட்களாக சுமார் 1000 பனை ஓலைகளை ஆசிரியர்கள் தயார் செய்து பள்ளியில் 1 முதல் 5ஆம் வகுப்பு படிக்கும் 90 மாணவர்களுக்கு தனித்தனியாக அதிகாரங்கள் வழங்கப்பட்டன. 1330 குறட்பாக்களையும் பழம்பெருமை மாறாமல் பனை ஓலையில் எழுத வைத்து புதிய சாதனை படைத்துள்ளனர். மேலும் தாங்கள் எழுதிய திருக்குறளை ஆசிரியர்கள் முன்னிலையில் மனப்பாடமாக ஒப்புவித்து அதனை அழகிய பனை சுவடியால் அலங்கரித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு மாணவர்கள் அனுப்பி வைத்துள்ளனர்.
குமரிமுனையில் வானுயர்ந்து நிற்கும் அந்த திருவள்ளுவரினுடைய சிலையினுடைய வெள்ளி விழாவை தமிழக அரசு இந்த ஆண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வை நமது பள்ளி மாணவர்களும் சேர்ந்து அந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்பதற்காக அந்த 1330 குறளையும் பனை ஓலையில் எழுதக்கூடிய ஒரு நிகழ்வாக எமது பள்ளியில் செய்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களால் நிறுவப்பட்ட அந்த வானுயர்ந்த அந்த சிலைக்கு மரியாதை செலுத்தும் விதமாக தமிழ் மக்களினுடைய அனைத்து நிகழ்வுகளையும் தொகுத்து கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து கருத்துக்களாலும் அனைவர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த திருக்குறள் அடுத்த தலைமுறை மாணவர்களுக்கு சென்று சேர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த திருக்குறளை மாணவர்கள் அனைவரும் பனையோலையில் எழுத வைத்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் முதல் முறையாக தொடக்கப்பள்ளி மாணவர்கள் 1330 திருக்குறளை எழுதி இந்த வெள்ளி விழா நிகழ்ச்சிக்காக தயார் செய்து அதை மாண்புமிகு தமிழகத்தினுடைய அந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு இதை எங்கள் பள்ளியின் சார்பாக இந்த வெள்ளி விழாவிற்காக நாங்கள் இதை அனுப்பி வைக்கிறோம் என்பதை பள்ளியின் சார்பிலும் மாணவ மாணவிகள் சார்பிலும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
காகிதங்கள் கண்டுபிடிக்காத காலத்திலேயே நம் இலக்கியங்கள் இதிகாசங்களை எழுதி வைக்க ஓலைச்சுவடிகள் பயன்படுத்தப்பட்டன. மேலும் ஒரு பொருளை மிகப்பெரியது என்று சொல்வதற்கு பனை அளவு என்றும், சிறிய பொருளை சொல்லும்போது திணை அளவு என்றும் வார்த்தைகளை பயன்படுத்துகிறார் திருவள்ளுவர். பாட புத்தகங்களை தாண்டி பல்வேறு ஆளுமை திறன் வளர்க்கும் விதமாக அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு பல நிகழ்வுகள் நடத்தப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் வறுமையின் அடையாளமாக திகழ்ந்த அரசு பள்ளிகள் தற்போது திராவிட மாடல் அரசால் பள்ளிக் கல்வித்துறையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு சாதனை திட்டங்களால் பெருமையின் அடையாளமாக திகழ்ந்து வருகிறது என்றால் அது மிகையல்ல.